வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு அந்நாடுகளின் கல்வி மற்றும் கலாச்சாரம் குறித்த புரிதலை மேம்படுத்திக் கொள்ளும் முறை தற்போது அனைத்து கல்வி கூடங்களிலும் பின்பற்றப்பட்டு வருகின்றது. குறுகிய கால பயணத்தின் மூலம் ஏற்பாடு செய்யப்படும் இம்முயற்சி மாணவர்கள் தங்களின் கல்வி அனுபவத்தை பெருக்கிக் கொள்ள பெரிதும் துணை புரிகின்றது. அதில் மலேசியாவில் கல்வி சுற்றுலா மேற்கொண்டிருக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு மாணவர்கள் இன்று சிலாங்கூர் செப்பாங்கில் உள்ள சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்திற்கு வருகை புரிந்தனர். பேச்சுப் போட்டி, அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள், வினாவிடை போட்டி என மாவட்டம் மற்றும் மாநில அளவில் வெற்றி பெற்றிருக்கும் மாணவர்களில் சிலரை தேர்வு செய்து மலேசியாவுக்கு அழைத்து வந்திருப்பதாக தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறினார். நான்கு நாள்கள் பயணமாக அமைந்து விடாமல் மாணவர்களுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்கக்கூடிய கல்வி சுற்றுலாவாக அமைவதை இம்முயற்சி நோக்கமாக கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
ஸோ that twelfth படிச்சுட்டு ஏதோ ஒரு காலேஜில் படித்தா போதும்ப்பா, ஏதோ நம்ம லெவலுக்கு படிச்சுட்டு ஒரு வேலையில் சேர்ந்தால் போதும் அப்படி இல்லாமல் திங்க் பிக், பெருசாக திங்க் பண்ணுங்கள். ஏன்னா ம- see, மனுஷன் வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த இந்த ஒரு ஜென்ரேஷன், இந்த ஒரு லைஃப்பில் நீ என்ன கொடுக்குறியோ, அதனால தான் திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி ஒரு தலைமுறைக்கு நீ படிச்சுட்ட அப்படின்னா உன்னை ஃபாலோ பண்ணி ஒரு ஏழு தலைமுறை உன்னை வந்து அப்பா இது மாதிரி படிக்கணும்பா படிக்கணும்பா ஆசைப்படுறாங்கல்ல, அதை விதை விதைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் அந்த குழந்தைங்களுக்கு தேவை.
தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சின் ஏற்பாட்டில் இதுவரை ஜப்பான், தென்கொரியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கும் மாணவர்களை தாங்கள் அழைத்து சென்றிருப்பதாக அவர் மேலும் விவரித்தார். இதனிடையே சொந்த மண்ணை விட்டு முதன்முறையாக வெளிநாட்டிற்கு பயணம் மேற்கொண்டிருக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் சிலர் தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
நாங்கள் மலேசியா வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு. அந்த ஸ்கூலில் பார்த்தோம்னா நம்மளே எங்கள் தமிழ்நாட்டில் உள்ளவங்களோட இங்கே ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறாங்க. சுத்த தமிழில் பேசுகிறாங்க. ஒரு இங்கிலீஷுமே கலக்காமல் பேசுகிறாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
நாங்கள் எங்கள் நாட்டை விட்டு வெளியே வந்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் எங்கள் நாட்டை விட்டு வெளியே வந்திருக்கோம். இங்கெல்லாம் பார்க்குறப்ப எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கேயும் நம்ம தமிழன் தமிழர்கள் இருக்காங்க. அவங்க எங்களை விட தூய தமிழில் பேசுகிறாங்க. இந்த நாட்டிலேருந்து நான் எங்கள் நாட்டுக்கு ஒரே ஒரு பழக்கம் தான் எடுத்துகிட்டு போகணும். அது என்ன பழக்கம்னா, நாம் ரோடையும் வீடையும் சுத்தமாக வச்சுருக்க பழக்கத்தை நான் எங்கள் நாட்டுக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றேன்.
மிகவும் பிடிச்சது வந்து அந்த டிராஃபிக் ரூல்ஸு ரொம்ப மிகவும் ஃபாலோ பண்ணுறாங்க. டூ வீலர் ஓட்டுறப்ப ஹெல்மெட்டு போடுறாங்க. அதே மாதிரி எந்த இடத்துலையும் குப்பை இல்லை, கரெக்டாக டஸ்ட்பினில் போடுறாங்க. நம்ம நாட்டுக்கு கொண்டு போகிறது குப்பையை எந்த இடத்துலையும் கொட்டாமல் டஸ்ட்பினில் கொட்டுன்றதை என் நாட்டுக்கு நான் எடுத்துகிட்டு போக போகிறேன்.
தமிழ்நாடு அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி மலேசியாவிற்கு வந்த அவர்கள் அனைவரும் நான்கு நாள்கள் பயணத்திற்கு பிறகு நாளை மீண்டும் தங்களின் தாயகத்திற்கு திரும்ப உள்ளனர்.